சென்று வாக்குகளை கேட்டது மட்டுமல்ல, புதுச்சேரி மாநில முன்னேற்றத்திற்காக பல்வேறு வாக்குறுதிகளை மிக சிறப்பான முறையில் எடுத்துச் சொல்லி சென்றிருக்கிறார்கள். சென்ற சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் பலவற்றையும் தமிழ்நாட்டில் நிறைவேற்றி சாதனை படைத்துவிட்டுத்தான் என்னென்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றினேன் என்று தமிழ்நாட்டு மக்களிடம் எடுத்து கூறி மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்கிற ஆழமான அரசியல் கருத்துக்கள் எல்லாம் புதுச்சேரியிலே வந்து நேற்றைய தினம் பிரச்சாரம் செய்து இந்தியா கூட்டணி ஆட்சி டெல்லியில் அமையுமேயானால் புதுச்சேரி மாநில அந்தஸ்து உட்பட பல்வேறு கோரிக்கைகள், பஞ்சாலை திறக்கப்படுவது உட்பட, மீனவர் பிரச்சனை தீர்க்கப்படுவது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் என்ற உறுதியளித்து வாக்கு கேட்டு சென்றிருக்கிறார். சார்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய மரியாதைக்குரிய இன்றைக்கும் திருப்பூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய தோழர் கே. சுப்பராயன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார்கள். அந்த கேள்விக்கு அரசின் பதில் என்ன? புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்க முடியாது என்பதுதான் ஒன்றிய அரசின் பதிலாக கேள்விக்கு பதில் அமைந்தது. அவங்க எப்படி இங்க ஓட்டு கேட்க வர முடியும் என்பது குறித்து நீங்கள் யோசிக்க வேண்டும். அதே மாதிரி புதுச்சேரி மாநிலத்துல ஏற்கனவே நிறைய சாராய கடைகள், கள்ளுக்கடைகள்லாம் நிறைய நிரம்ப இருக்குது, ஏராளமா இருக்குது. ஆனா இப்ப புதிதாக இருக்கிற 800 கடைகள் போதுமானது அல்ல என்று சொல்லி இப்பொழுது 250 புதிதாக திறக்கப்பட்டு இருக்கிறது. ஆக இந்த ரெஸ்டோ பார் எதற்கு திறக்கப்படுகிறது? இளைஞர்களை, இளம் பெண்களை சீரழிப்பதற்காக திறக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு யார் பொறுப்பு என்பதை நீங்கள் கேட்டு எந்த ஆட்சிகள் எல்லாம் நடைபெறுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.